வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டிக்கு அருகில் உள்ளது. நல்ல செம்மண் பூமி. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட். நல்ல செம்மண் பூமி. ஒரு ஏக்கரின் விலை பதிமூணு லட்சம். நேரில் வாங்க, விலையை அனுசரித்து பேசிக்கலாம். நல்ல சதுரமான நிலம். கரூர் டு மணப்பாறை ரோட்டிலிருந்து கட் ரோட்டில் மண் பாதையில் உள்ளது.